டச்சுக்காரர்கள் திருச்செந்தூர் முருகர் சிலையும் நடராஜர் சிலையும் திருடிவிட்டு கப்பல்ல போறாங்க. அப்ப பயங்கரமான புயலும் மழையும் ஏற்படுது. இதுல பயந்து போன டச்சுக்காரர்கள் முருகர் சிலையும் நடராஜர் சிலையும் அப்படியே கடல்ல போடுறாங்க. போட்ட அடுத்த நிமிஷம் மழையும் புயலும் நின்னு போயிடுது.
சில வருஷத்துக்கு பின்னாடி திருமலை நாயக்கரோட பிரதிநிதியான வடமலையப்ப பிள்ளையோட கனவுல முருகர் தோன்றாரு. தான் கடலுக்குள் இருப்பதாகவும் தான் இருக்கும் இடத்தில் ஒரு எலுமிச்சை பழம் மிதப்பதாகவும் அதற்கு மேல் கருடன் வட்டமிட்டு இருப்பதாகவும் சொல்றாரு. வடமலையப்பர் உள்ளூர் மக்கள் சிலருடன் படகில் கடலுக்குள் செல்கிறார். அங்கே கடலில் எலுமிச்சை பழம் மிதப்பதையும் கருடன் வட்டமிடுவதையும் கண்டு அந்த இடத்தில்தான் சண்முகர் இருப்பதாக எண்ணி அங்கே குதித்து தேட சொல்கிறார். கடலுக்குள் குதித்தவர்கள் சண்முகர் நடராஜர் சிலைகளை கண்டுபிடித்து கடலில் இருந்து மேலே கொண்டு வந்து படகில் ஏற்றி சென்றனர். பல காலம் கடலுக்குள் சண்முகர் சிலை இருந்தபடியால் உப்பு தண்ணீரால் அரிப்பு ஏற்பட்டு சண்முகர் உருவில் சில இடங்களில் சேதமடைந்திருப்பதை இன்றும் காணலாம். கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டில் சண்முகர் சிலையையும் நடராஜர் சிலையையும் கோவிலுக்குள் கொண்டு வந்து மூலஸ்தானத்தில் சேர்த்து குடமுழுக்கு செய்யப்பட்டது.